தம்பி, உங்கள் தாத்தா இறந்ததுக்கப்புறம் உங்கள் பாரம்பரிய சொத்தான இந்த ப்ரெஸ் வந்து உங்கள் கைக்கு வந்திருக்குங்க. இப்போ உங்கள் ஜாதக அமைப்படி குரு ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை ஓஹோன்னு வரப்போகுதுங்க. குறிப்பாக சொல்லணும்னா பெரியவங்க கிட்ட மரியாதை வந்து நல்லாவே இருக்குங்க. இளம் காதல் ஜோடிகள் வந்து உங்கள் ப்ரெஸ்ஸில் பத்திரிக்கை அடிக்கணும்னு விருப்பப்படுவாங்க. சுருக்கமாக சொல்லணும்னா அடிக்கிற ஒவ்வொரு பத்திரிக்கையும் முத்திரையாக அமைய போகுதுங்க. இதுதான் வந்து இந்த ஜோசி.
ஜோசியர் சொன்ன மாதிரி இனி எல்லாமே நல்லா நடக்கணும். அதுக்கு நீங்கள் தான் எனக்கு துணை இருக்கணும். வாண்ணா உட்காந்துங்க, வாங்க வாங்க. சாக்லேட் இருக்குண்ணா.
என்னப்பா சாக்லேட்லாம் தரீங்க?
நான் தாளம் தவறிட்டாருங்க.
எப்போ தவறிட்டாங்க?
இல்லை அது ஒரு நாள் ஆச்சு. எதுக்கு சாக்லேட்னா அப்புறம் சொத்துல நம்ம பேர் ஆயிடுச்சு.
ஆ, அந்த சந்தோ அந்த அந்த சந்தோஷத்தில் வந்து சாக்லேட் தரீங்களா?
எல்லாம் காடு பணையம். ஆமா, சந்தோஷமா விஷயம் தானே. பிரச்சனை நம்ம பேர் இருந்துச்சு, எல்லாம் நல்லா தான்.
சரி சரி.
எடுத்துங்க எடுத்துங்க எடுத்துங்க, சாப்பிடுங்க. அப்புறம் நம்மளுக்கு
வேறு நம்மளது பொண்ணுக்கு தேர்ட்டிங்க.
அட அன்னைக்கு சொல்லிட்டு போயிருந்தீங்க, எல்லாம் ரெடியா இருக்குதுங்க.
ஆமாம்,
எல்லாம் முடிச்சாச்சு, நம்ம எல்லாம் பண்டலோட இருக்குது. பொண்ணுக்கு தட்டி நல்லபடியா இருக்கும், நல்லபடியா இருக்குங்க.
பொண்ணுக்கு தேர்ட்டிங்க, பொண்ணுக்கு தேர்ட்டிங்க. ஒன்றும் பத்திரிக்கை ஒன்றும் பிரச்சனை இருக்காதுங்க.
எந்த நீங்க சாம்பிளே பார்க்க தேவையில்லை, நீங்க எடுத்துட்டு போகலாம். ஏதாவது பிரச்சனைனா சட்டையில வச்சு கையை வச்சு கேட்கலாம். நீங்க வந்து ஒன்றும் ஒரு பிரச்சனையும் வராது, எடுத்துட்டு போகலாம்.
அண்ணா
வா தம்பி, வாங்க.
வாங்கண்ணா, பத்திரிக்கை அடிக்கணும்ண்ணா.
அடிச்சுக்கலாம் தம்பி. எத்தனை பத்திரிக்கை?
ஒரு பத்திரிக்கை தான்.
ஒரு பத்திரிக்கையா?
ஆமாண்ணா.
எந்திரிங்க தம்பி.
ஏன்?
இல்லை எந்திரிங்க. ஒரு பத்திரிக்கை சேர் இல்லை, ஒரு பத்திரிக்கையெல்லாம் சேர் போட்டா அப்புறம் அவ்வளோதான் தம்பி, கொரோனா டைம்ல தாங்காது.
தம்பி வணக்கம். தம்பி உங்களை தான் வணக்கம்.
ஆ வாங்கண்ணா வாங்க.
அதான்ப்பா எனக்கு கல்யாணம், அவன் பத்திரிக்கை சாம்பிள் பீஸ் பார்த்து சொல்லிட்டு போனேன்.
அப்புறம் அந்த ஆனந்த் காலையிலே பையன் சொன்னாங்க, ஆனந்த் எல்லாம் ரெடியா இருக்கு, சாம்பிள் பாருங்க.
ஆமாப்பா ஆமாப்பா ஆமாப்பா. சரி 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 சரி. ஆ ஓகேப்பா.
எல்லாம் முடிஞ்சுச்சு,
எல்லாம் மஞ்சள் கலர்லாம் மங்களகரமாக இருக்குது. ஓகே ஓகே ஓகே
எல்லாம் முடிஞ்சுங்க. கொரோனா டைம்ல ஆயிரத்தி நூறு பத்திரிக்கைங்கிறதே சும்மா இல்லைல்ல, அதனால எல்லாம் முடிச்சாச்சு.
ஆயிரத்தி ஐநூறா தம்பி? பதினஞ்சாப்பா சொல்லியிருந்தா ஆயிரத்தி ஐநூறுங்களா
பதினஞ்சா? ஏங்க ஆயிரத்தி நூறு பத்திரிக்கை அடிச்சு தனியா வச்சாச்சு.
தம்பி?
பாருங்க, நீங்க சாம்பிள் மட்டும் பார்த்தா முடிஞ்சுச்சு.
இங்கே பாருங்க, சாம்பிள் பீஸ் பார்க்குறேன், பார்த்தாலும் பதினஞ்சா, புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு பார்க்குறேங்க, பார்த்துட்டு அப்புறம் பேசிக்கலாங்க.
நீங்க பாருங்க பாருங்க, என்னன்னு பாருங்க. நான் என்னன்னு
ஏப்பா என்னப்பா பத்திரிக்கை அடிச்சு வச்சிருக்கிறீங்க? பத்திரிக்கை பாருங்க,
என்னண்ணா பிரச்சனை? ஏன்னா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
பத்திரிக்கை பாருங்க.
என்ன நம்ம திரட்டி பத்திரிக்கை தானே?
பொண்ணுக்கு பொண்ணுக்கு தேடினா பொண்டாடி தேடின்னு அடிச்சு வச்சிருக்கிறீங்க.
பொண்டாட்டிக்கா? சுமதிக்கு பூப்பு நீராட்டுங்களா?
சுமதி பொண்டாட்டிப்பா.
என்னது சுமதி உங்க பொண்டாட்டியா? என்ன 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 இதை மாத்தி வச்சாங்க ஆட்டுக்கு பசங்க மறையடி. தம்பி மணி, என்னப்பா பொண்ணுக்கு திரட்டினா பொண்டாட்டி திரட்டி நடிச்சு வச்சிருக்கீங்களாமா? என்னப்பா நீங்க டேய், உங்களோட டே வெய் வெய்.
பத்திரிக்கை முன்ன பின்ன பத்திரிக்கை அடிச்சீங்களா? அடிக்க தெரியாதா?
இல்ல நான் பரவாயில்ல, இல்ல இல்ல பரவாயில்ல அடிச்சிருக்க, ஒன்றும் பிரச்சனை இல்ல.
பத்திரிக்கை அடிப்பீங்களா?
என்ன பண்றது தெரியுமா?
நீங்க வெளியில வாங்க, உங்களை பேசிக்கிறேன்.
டேய் தம்பி, என்னடா டேய்.
பெரியவங்ககிட்ட இருந்து உங்களுக்கு மதிப்பு வந்து ஏகபோகத்துக்கு கிடைக்க போகுதுங்க.
என்ன அப்படி சொல்கிறீங்க?
பாருங்க தம்பி, சும்மா சொன்ன பாருங்க, ஒன்றும் நிமிஷம் பாருங்க, பண்காக சொல்லுங்க. ஒரு பத்திரிக்கை எதுக்கு அடிக்கணும் நீங்க?
நான் ஒரு பத்திரிக்கை ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் மேரேஜ் பண்ணணும், லவ் மேரேஜ்.
ஓ, எதுவும் பிரச்சனையா இருக்காது.
பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸ் மட்டும் தானே தெரியாது, மற்றபடி எல்லாம் ஓகே தானே, எல்லாம் பர்ஃபெக்டாக தானே இருக்குது. மேஜர் தான் ரெண்டு பேரும்.
பேரண்ட்ஸுக்கு தெரியாது, ரெஜிஸ்டர் ஆஃபீஸும் மேரேஜ் பண்ண போறீங்க.
ஆமாம் ஆமாம்,
ஒரு பத்திரிக்கை எதுவும் பிரச்சனையா ஆயிர போகுது தம்பி. அப்புறம் மறுபடியும் ப்ரெஸ் ப்ரெஸ் வந்து பரம்பரை பரம்பரையா நடத்திட்டு இருக்குது.
பிரச்சனை ஆகாம எல்லாம் நல்லா ஆள் இருக்கு.
இது ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு.
அதுக்கே அதுக்கு எது கிளம்ப வராதுண்ணா எல்லாம்.
ஓகே தம்பி, நம்பர் ஓகே ஓகே அட்ரஸ் எழுதியாச்சு. சும்மா நம்ம வந்து ஃபேக்காக வந்து அப்பா நம்ம இப்போ கூட அடிச்சுக்கலாம்.
ஆ ஓகேண்ணா.
ஒரு டீ சாப்பிட்டு வந்திருக்கா, முடிச்சிடலாம்.
எவ்வளோண்ணா?
ஒரு அஞ்சு நிமிஷம் வாங்க, முடிச்சிடலாம்.
சரி ஓகே, நான் ஓகே கொடுத்துருக்கேன்.
சொல்றேன், நீங்க வாங்க. குமுதாவா? ஆ, அது உங்களுக்கு தெரியாது போல. ஓகே ஓகே, என்ன நிறைய இருக்கு, நான் சொல்றேன். நைட்டு நைட்டு கால் பண்ணுங்க, பேசிக்கலாம். இந்த பையன் வரேன் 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 வரேன். ஆ, நான் சதீஷ்டே தரேங்க, பேசுங்க தம்பி.
யாருங்க?
குமுதா
உங்க இருக்குங்க உங்க ஃபோனில்?
இல்லை, நீங்கள் பேசுங்க, என்ன பேசுங்க, நான் பேசணும், பேசுங்க.
ஹலோ
அது
குமுதா,
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன சொல்ற?
என்ன சொல்லுவாங்க, சொல்லுவாங்கல்ல, பேசிருக்கோம்ல.
குமுதா
Seven zero one two three zero.
பிரேக்கப்பா? என்ன அடி பண்ண? ஏ நான் பத்திரிக்கைலாம் அடிக்க வந்துட்டேன்.
சரி கொடுங்க தம்பி. ஆ ஓகே.
யோ இன்னையா பண்ண?
என்ன தம்பி?
என்ன பண்ண பிரேக்கப்புங்கிறா?
இல்லை, அதான் உங்களை பற்றி சொல்லிட்டு இருந்தேன்.
போனோட ஸ்டாயால பிரேக்கப்புங்கிறா. நீ என்னத்துக்கு கால் பண்ணிட்டு இருக்க? குமுதா குமுதா நீ ஏன் கால் பண்ண?
உங்களை பத் இல்லை உங்களை பற்றி சொல்லிட்டு இருந்தேன் தம்பி. ஆல்ரெடி நீ அடிச்ச பத்திரிக்கை ஆல்ரெடி பத்திரிக்கை அடிச்சு
என்ன சொல்லிட்டு இருந்த நீ? அதை என்ன சொல்ற? பத்திரிக்கை தான் உன்னை அடிக்க சொன்ன.
அது ஆல்ரெடி என்ன என்ன பிரச்சனை தம்பி இப்போ உங்களுக்கு?
யோ
என்ன என்ன இப்போ எந்திரிச்சு கை நீட்டிட்டு இருக்க?
எதுக்கு நீ ஃபோன் பண்ண? குமுதா எதுக்கு நீ ஃபோன் பண்ண? யோ
என்ன ஒன் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை இல்லை இல்லை, நீங்கள் சட்டை பிரச்சனை, செயின் விட்டுருங்க, செயின் விட்டுருங்க. அது செயின் வந்து கோல்டாக போச்சு, செயின் விட்டுருங்க.
இளம் காதல் ஜோடிகள் உங்கள் ப்ரெஸ்ஸில் தான் பத்திரிக்கை அடிக்கணும்னு விருப்பப்படுவாங்க.
தம்பி மணி, என்னப்பா நீ ஆயிரத்தி நூறு பத்திரிக்கை அடிச்சு வச்சிருக்கேன்னா நம்ம ஆனந்த் அவர் பதினஞ்சு பத்திரிக்கைங்கிறாரு.
தம்பி என்னப்பா அறுபதாம் கல்யாணம் அடிச்சு வச்சிருக்க?
இருப்பா இருப்பா.
எனக்கு கல் ஆனால் நான் சொல்லிட்டு போகிறேன், நீ பாட்டுக்கு அறுபதாம் கல்யாணத்துக்கு உண்டான பத்திரிக்கை அடிச்சு வச்சிருந்தா என்ன நான் எழுதுது?
ஆமாங்க, அறுபதாம் கல்யாணம்
நான் எனக்கு கல்யாணம்னு சொன்னேன், புரியுதுங்களா?
உங்களுக்கு தாங்க. அறுபதாம் கல்யாணம் பத்திரிக்கை அடிச்சிருக்கு.
என்னது அறுபதாம் கல்யாணத்துக்கா? என்னை பார்த்தா அறுபதாம் கல்யாணம் பண்ணுற மாதிரி இருக்குதா? ஆ,
ஆள் வந்து அவர் ஏ வயசை பார்த்துருக்காங்க, ஆளை பார்த்தா அறுபதாம் கல்யாணம் மாதிரி யாரு மாதிரி தெரிஞ்சாலும் போட்டுருக்காங்க. என்ன இருக்கு?
நீங்கள் வந்ததுலேருந்து ராங்கா போயிட்டு இருக்கீங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, உங்க ஒரு தொழில் சுத்தம் கிடையாது.
ஒன்றும் பாருங்க, ஒன்றும் நம்ம கிட்ட எந்த பிரச்சனையும் வராது. நம்ம கிட்ட எந்த பிரச்சனையும் வராது.
இங்க பாருங்க,
கொஞ்சம் உட்காருங்க, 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 நீங்க உட்காருங்க, ஒன்றும் பிரச்சனை, உட்காருங்க, உட்காருங்க, நீங்க குடிங்க.
இங்க பாருங்க, தாத்தா காலத்துக்கு வந்து ப்ரஷ் வச்சிருக்கீங்கிறதுக்கோசரம் தாங்க நான் வந்தேன். நீங்கள் சும்மா நீங்கள் வாட்டுக்கு நீங்கள் இஷ்டத்தையும் அடிச்சு கொடுப்பீங்க, நீங்கள் வாட்டுக்கு வாங்கிட்டு இருக்கீங்க.
நம்ம வந்து பரம்பரை பரம்பரையா பண்ணிட்டு இருங்க. தொழில் சுத்தம் இருக்கு நம்மகிட்ட.
ஆ, அது இப்படி தான் பண்ணிட்டு இருக்கீங்களா?
அது என்னன்னு பார்த்து சொல்றேன், நீங்க குடிங்க, தண்ணி குடிங்க.
ஆ, தண்ணி குடிக்கிறது இருக்குங்க, சும்மா நீங்கள் வாட்டுக்கு நீங்கள் முதல்ல பாருங்க. உங்கள் இஷ்டத்தை நீங்கள் வாட்டுக்கு பத்திரிக்கை அடிச்சு கொடுப்பீங்க. அதெல்லாம் நாங்களாம் பார்த்தா எங்களை பார்த்தா எப்படி தெரியுது?
பார்த்து பார்த்து சொல்றேன்னு நீங்க பாருங்க, எல்லாம் கரெக்டா இருக்கு.
எல்லாமே கரெக்டாக இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பாருங்க, எங்கேயும் கரெக்டாக இருக்கு, கரெக்டாக இருக்கு, கரெக்டாக இருக்கு.
குடிச்சிங்களா? இதே குடிச்சிங்க?
ஓ, நீ தான் பிடிக்க சொல்லி எடுத்து கொடுத்த, அப்புறம் நீ தான்
சானிடைசருங்க, இதை குடிச்சிட்டு அப்புறம் சொல்லிட்டு இருக்கீங்க, செத்து போயிருவீங்க.
சானிடைசரா?
ஏங்க சானிடைசர் குடிச்சிட்டு உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, சும்மா ஃபன் பண்ணா உட்காருங்க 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 உட்காருங்க, ஒன்றும் பிரச்சனை உட்காருங்க, உட்காந்து பேசுங்க.
ஏய், என்ன என்னை பார்த்தா காமெடியா இருக்குதா? நீ வாட்டுக்கு அறுபதாம் கல்யாணம் சானிடைசர் இருக்கா? ஐயோ சும்மாரியா? யோ யோ தம்பி, மரியாதையை பேசுங்க.
என்னன்னு பார்த்துக்கலாம் நம்ம. உட்காருங்க, தண்ணி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி சானிடைசர் தான் உட்காருங்க.
நீ வந்து என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
என்ன சீனா போட்டுருக்க எந்திரிச்சு? என்ன பிரச்சனை உனக்கு?
ஏய் என்னடா சும்மா உட்காந்து பேசிட்டு சொல்றா.
என்னையா என்ன எப்படிங்கிற அதட்டுறா? என்ன என்ன மிரட்டுறா? டேய் சொந்த ஊரு இங்க பாரு தம்பி, டேய் டேய் உட்காரு உட்காரு.
டேய் இங்க வாரு, நீ இருந்துக்கோ. ஏய், நான் நாங்க மட்டும் நினைச்சேன், பக்கத்து ஊர்ல இருந்தா வந்தோம். இங்க வாரு தம்பி, ஏய்
ஏய் இங்க பாரு தம்பி, என்ன என்ன கையை பிடிச்சி முறுக்கிட்டு இருக்க? ஏய் என்ன என்ன வேணும் உனக்கு?
யோ அடிக்க போட மாட்டேன்.
பத்திரிகையெல்லாம் முத்திரையா இருக்குன்னு சொன்னா மூஞ்சி மூஞ்சியா குத்துறானுங்க. டேய் ஜோசியம் வரண்டா, டேய் வரண்டா.